DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். என்று மிகவும் இன்பகரமான பொழுது. ஆமாம், நமது சின்னஞ்சிறார்கள் எல்லோருமே தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னை. ஆக இன்று பாடசாலைக்கு எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த மகிழ்ச்சியான பொழுது எங்கள் செல்வங்கள், எங்களுடைய எதிர்கால சந்ததி, எங்களை வாழ வைக்கப் போகின்ற எம் இனத்தினுடைய பண்பாடு கலாச்சாரத்தை பேணுகின்ற இந்த குழந்தைகள் இந்த வருடம் பாடசாலையிலே மிக மகிழ்ச்சியாக படிக்க வேண்டும் ஒன்று. ஆக அவர்களுக்கு இந்த டென்ஷன், இந்த பிரச்சனை, மன அழுத்தங்கள், கொடுமையான தண்டனைகள் இவை எல்லாவற்றையும் நாங்கள் வீட்டிலும் பாடசாலையிலும் தவிர்ப்போம். இந்த பிள்ளைகள் மகிழ்ச்சியாக கற்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் வீட்டிலும் பாடசாலையிலும் சமூகத்திலும் ஏற்படுத்தி கொடுப்போம் இன்றைய நாள். ஆக இன்றைக்கு எல்லாரும் மகிழ்ச்சியாக பள்ளிக்கூடம் போகிறால் அங்கே பாடசாலையிலும் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது. கிரேட் 1 பிள்ளைகளுக்கான அந்த கால்கோள் விழாவுக்கான ஆரம்ப நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அதே போல் முன்பள்ளி சிறார்கள் முதல் முதலாக முன்பள்ளிக்கு போகின்ற அருமையான நாள், அது மிக முக்கியமான நாள். முன்பள்ளியிலே அந்த சிறுவர்கள் கற்கின்ற அந்த சூழல். ஆக இந்த பிள்ளைகளுக்கு நல்ல அனுபவங்களை நாங்கள் கொடுப்போம், நல்ல விழுமியங்களை கொடுப்போம், நல்ல ஒழுக்க பண்புகளை கொடுப்போம். இதுதான் இன்றைய தேவை. அவன் மிக கெட்டிக்காரன். எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் இந்த அல்பா ஜெனரேஷன் மிக கெட்டிக்காரர்கள். அவர்களுக்கு நல்ல அனுபவங்களையும் நல்ல முன்மாதிரிகளையும் கொடுக்க வேணும், அவ்வளவுதான். ஆக அப்பா அம்மா வீடு மிக முக்கியமான நல்ல அனுபவங்களையும் முன்மாதிரியும் ஒழுக்கத்தையும் கொடுக்க வேணும். பாடசாலை அதிபர் ஆசிரியர்கள் அவர்கள் முன்மாதிரி தான். பிள்ளைகள் அவர்களை பார்த்து தான் செயற்படுவார்கள். ஆக பாருங்க, போல செய்தல் மிக முக்கியமானது. அதுக்கு அடுத்ததாக அவர்களுக்கு களப்பயிற்சி, கள அனுபவங்களை வழங்குதல், விஞ்ஞானத்தில் பரிசோதனைகளை செய்தல். ஆக பிள்ளைகள் விரும்புகின்ற கற்றல் முறை எதுவென்றால், அப்போ அவே சொல்லுவீங்க, எங்களை டூருக்கு கூட்டிக்கொண்டு போங்கோ. அப்போ இந்த வருடம் பாடசாலைகள் எல்லாருமே இந்த பிள்ளைகளுக்கு களப்பயிற்சியாக கல்வி சுற்றுலாவுக்கு அழைத்து செல்ல வேண்டும். தயவு செய்து சில பாடசாலை தான் அழைத்து செல்கிறார்கள். அவர்களுக்கு பயம், இந்த பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு போய் எது நடந்தா. அது உண்மை. ஆனால் அதற்கான பாதுகாப்பு ஒழுங்கு, கல்வி அமைச்சின் அனுமதி, பெற்றோர்களுடைய அனுமதி, பெற்றோர்களையும் சேர்த்து பிள்ளைகளை நல்ல பாதுகாப்பாக உரிய கற்றல் அனுபவத்தை வழங்குவதற்காக அவர்களை கல்வி சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லுங்கள். பாடசாலை ஆசிரியர்களை, அதிபர்களை, பெற்றோர்களை இதுக்கு உதவுங்கள். வெளிநாடுகள் எல்லாம் அப்படித்தான்.
அப்போ இப்போ அண்மையிலே அவர் கிரேட் 9, அவர் எங்கே ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகிறார். தங்களோட டீம் பாருங்க, டீம் ஒர்க். இவ்வாறு குழுவாக அவங்க இயங்குன்ற பொழுது தான் அவங்க டீம் ஒர்க் வரும். இப்போ மற்றவருக்கு உதவி செய்கிறது, உணவு சாப்பிட்றது, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றது, அங்கே போய் அந்த கல்வி சூழலை உள்வாங்கிறது, அந்த அனுபவத்தை பெறுறது, அதை அறிக்கையை எழுதுறது, பாருங்க அதில் தாங்கள் ஈடுபடுறது. இந்த அனுபவங்கள் பிள்ளைகளுக்கு வழங்கப்பட வேண்டும். அப்போ பாடசாலையில் இந்த அனுபவங்கள் வழங்குறது ஒரு விதம் பாருங்க. அடுத்ததாக வீட்டில் பாருங்க, வீட்டில் எல்லோரும் எல்லாரும் சேர்ந்து ஒரு டூருக்கு போகுது பாருங்க, சமுதாயத்தில் எல்லோரும் சேர்ந்து ஒரு டூருக்கு போகுது. இதனால் ஒரு புரிதல் ஏற்படுகிறது, ஒரு கற்றல் அனுபவம் ஏற்படுகிறது. அனுபவங்கள் மூலம் அனுபவங்களால் கற்கும் கல்விதான் நிலையானது, அதுதான் ஆக்கத்திறன் உள்ளது, அதுதான் அபிவிருத்தி நோக்கியது. ஆக இன்றைய இளைஞர்களுக்கு தொழிற்கல்வி வழங்குகின்ற நிறுவனங்கள், தொழிற்கல்வி வழங்குகின்ற பல்கலைக்கழகங்கள், தொழிற்கல்வியில் ஈடுபடுகின்றவர்கள், தொழில் செய்பவர்கள் கூட வெளிநாட்டிலே எல்லாம் அந்த தொழில் செய்பவர்களுக்கும் கட்டாயம் அவர் டூருக்கு போகணும், கட்டாயம் லீவ் இருக்குது பாருங்க. ஏன்? அப்போதான் அவர் மகிழ்ச்சியாக இருந்தால் வினைத்திறனாக வேலை செய்வார். ஆக எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த 25ஆம் ஆண்டிலே எல்லா வகுப்பு மாணவர்களுக்கும் ஒரு ஒழுங்கு செய்து இந்த மகிழ்ச்சிகரமான கற்றல் பேரை வழங்குவோம். நன்றி, வணக்கம்.